அனைவருக்கும் வணக்கம் and welcome to your Garnish your life channel. இந்த எபிசோடில் வந்து பிரேமனில் இருக்கிற ஒரு பிள்ளையார் கோயிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கோயிலுக்குள்ளே நுழைஞ்ச உடனே என்ட்ரன்ஸில் ரெண்டு வரவேற்கிற சிலைகள் ரொம்ப அம்சமாகவும் அழகாகவும் கட்டியிருந்தாங்க. அதுக்கு கீழே வந்து வரவேற்கிற ஒரு குட்டி பிள்ளையார் இருக்காங்க, காலபைரவர். அவருக்கு பக்கத்தில் நவகிரகம். கோயிலை சுற்றி அறுபத்தி நான்கு நாயன்மார்களுடைய ஃபோட்டோ அவங்க பேரோட போட்டிருக்காங்க. நம்ம வந்து ஒரு நல்ல டைம் கிடைக்கும்போது அறுபத்தி நான்கு நாயன்மார்களையும் எப்படி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கூட உட்காந்து நிதானமாக பார்க்கலாம். நாங்கள் கோயில் கூட்டமே இல்லாதப்போ போகிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நிதானமாக நல்லா உட்காந்து மெடிடேட் பண்ணி நல்லா ஆத்மார்த்தமாக சாமி வந்து கும்பிட்டு வர மாதிரி இருக்கும். சில வருடங்களுக்கு முன்னாடி தான் ஜெர்மனியில் இந்த பிரேமன் கோயிலை வந்து கட்டினாங்க. ஜெர்மனியில் கோபுரத்தோட கோயிலை, ஆமாங்க, ஜெர்மனி நிறைய கோயில்கள் இருந்தாலும் கோபுரத்தோடு இருக்கக்கூடிய கோயில்கள் வந்து விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் தான் இருக்குது. இங்கே போயிட்டு வந்தால் நமக்கு ஒரு திருப்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் பிரேமன் கோயில் வந்து ரொம்ப அம்சமாக இருந்தது. உற்சவர் பார்த்தோம் அப்படின்னா கருமாரியம்மன், கிருஷ்ணர், முருகன், வள்ளி தெய்வானை, பிள்ளையார் அப்படின்னு கடவுள்கள் எல்லாம் உற்சவரில் இருந்தாங்க. கோயிலில் ஒரு அரை மணி நேரம் இருந்துட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம நிச்சயமாகவே ஜெர்மனியில் தான் இருக்கோமா, நம்ம ஊரில் இருக்கோம் அப்படின்ற ஒரு ஃபீலை வந்து கண்டிப்பாக இந்த கோயில் வந்து கொடுக்குது. பிள்ளையாரை சுற்றி என்னென்ன கடவுள்கள் இருந்தாங்கன்னு பார்க்கலாம். அண்ணாமலையார், கருமாரியம்மன், சண்டிகேஸ்வரர், முருகன், வள்ளி தெய்வானை, உண்ணாமுலை அம்மன் என்ன கோயிலை சுற்றி நிறைய கடவுள்கள் இருந்தாங்க. தங்க நிறத்தில் வந்து தேர் பார்க்குறதுக்கே ரொம்ப ஜொலிக்க வைக்குது. இங்கே தேர் திருவிழா வந்து வருடம் வருடம் நடக்கும். பிரேமனை சுற்றி இருக்கிற பெருநகரங்கள்லேருந்து எல்லாருமே இந்த திருவிழாவுக்கு வந்து கண்டிப்பாக வருவாங்க. இப்படிப்பட்ட ஒரு கோயில் வந்து ஜெர்மனியில் இருக்கிறது, பிரேமன் நகரத்தில் இருக்கிறது வந்து ரொம்ப பெருமையான ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஆங்கில புத்தாண்டு வரப்போகுது, அதுக்குள்ளே ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அர்ச்சனை பண்ணுறக்கூடிய ஆப்ஷனும் இருக்குது. தேங்காய், ஊதுபத்தி, வாழைப்பழம், பழம், அப்புறம் வந்து லேமினேட் பண்ண ஒரு பிள்ளையார் கடவுளோட ஃபோட்டோ, விபூதி குங்குமம், அப்புறம் வந்து ஒரு தட்டு, இது எல்லாமே வந்து அர்ச்சனை தட்டாக வந்து அவங்க வச்சு கொடுக்குறாங்க. கோயிலோட என்ட்ரன்ஸில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட காலணிகளை கழட்டி வைக்கிறதுக்கும், ஜாக்கெட்ஸ் மாட்டுறதுக்கும், உட்காந்து ஷூவை கழட்டி வைக்கிறதுக்கும் நல்ல வசதியாக பண்ணியிருந்தாங்க. வின்டரில் கூட நம்ம எந்த ஒரு கவலையும் இல்லாமல் அதை வந்து வச்சுட்டு நம்ம உள்ளே போய் சாமி கும்பிட்றதுக்கு வசதியாக இருந்தது. சுருக்கமாக சொன்னால் பிரேமனில் இருக்கிற வரசக்தி விநாயகர் கோவில் மஸ்ட் விசிட் பிளேஸ் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள்.